Future of Tamil cinema. இந்த நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து ஃபியூச்சர் ஆஃப் the industry வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்ல முடியும். ஒரு cinema வந்து ஒரு அறுபது வருட சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு பண்ணியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த cinema வோட பீக் சீசன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு, அதுக்கப்புறமா அது அப்படியே ரிசீடிங் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நம்பர் ஆஃப் தேட்டர்ஸ் வந்து கட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும். நம்பர் ஆஃப் மல்டிப்ளெக்சஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி ஸ்லோவாக எல்லாருமே ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயே ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு போயிடுவாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க ராதர் தென் cinema. அதனால் cinema ஹால்லெல்லாம் வந்து இப்போ உதாரணத்துக்கு சாட்டர்டே சண்டே இல்லாமல் தேர்ஸ்டே நைட்டு இல்லை மண்டே நைட்டு அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வர்றது வந்து கம்மி ஆகிவிடும். அதனால் போக போக நம்பர் ஆஃப் ப்ரொடியூசர்ஸ் வந்து வர்றது வந்து கம்மியாகும். அதே மாதிரி cinema சம்மந்தப்பட்ட துறையில் ஒரு மாதிரி ஆக்டிங்கு, ஒரு மாதிரி கதை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் வந்து நடக்கும். இந்த விஜய் மாதிரி எல்லாரையும் போட்டு அடிப்பேன், இந்த லியோவில் எல்லாரையும் வந்து நான் நாசம் பண்ணுவேன் தும்சம் பண்ணுவேன்ற படம்லாம் ஓடவே ஓடாது. எஸ்பெஷலி இந்த குண்டூர் காரம், இந்த இந்த ஆந்திரா மக்கள் மாதிரி பார்க்கக்கூடிய படங்கள்லாம் வந்து அந்த பாலையா மாதிரி படங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஓடாது. ஆடியன்ஸு டேஸ்ட் வந்து மெச்சூர் ஆகிட்டே இருக்கு. இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட க க சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய டைரக்டர் தான் ஒர்க் ஆகாங்க. அதே மாதிரி இந்த வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், ரஞ்சித்து இந்த மாதிரி வந்து ஜாதியை வச்சு படம் எடுக்கணும், ஜாதியை வச்சு நாங்கள் படம் வந்து பண்ணணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த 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 சம்மந்தப்பட்ட விஷயத்துல பெரிய ஹிட்டெல்லாம் வராது. அதே மாதிரி அந்த ஓடிடி கல்ச்சரால் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க ஒரு முடியாத ஒரு மக்களாக இருப்பாங்க. அதனால நம்ம டேஸ்ட் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போயின்னு இருக்கு. அமெரிக்கா படம், ஹாலிவுட் படம் வந்து எடுக்க எடுக்க தான் இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதே மாதிரி ரொம்ப இயற்கைக்கு முரணா, ரொம்ப செயற்கையா ஒரே ஆள் ஐநூறு பேர் அடிக்கிற மாதிரி லியோ படம்லாம் இந்த கோட் படம் மாதிரி எடுத்தார்னா கண்டிப்பாக ஓடாது. தயவு செய்து அந்த மாதிரி டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீர்கள். Thank you.